ஒரு நபித்தோடர் வந்து தொழுது புடிச்ச உடனே அதிகாலை தொழுகை சுமுக தொழுது புடிச்ச உடனே உடனே வெளியே போயிட்டு வரான் அவன் பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு தோழர் கேட்கிறாரு என்ன நீங்க அவசரமா போறீங்க இருந்துட்டு இறைவனை தியானச்சுட்டு போலாமா இல்லைங்களா சிக்கிர பண்ணிட்டு போலாமா இல்லைங்களா அப்ப சொல்லுவாரா இல்லையே பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பேச்ச மரம் வச்சிருக்கிறாரு அந்த கிளை வந்து எங்க வீட்டு காமன் சோரை தாண்டி வருது அவ காத்தடிக்கும் போது அந்த பழங்கள்லாம் எங்க வீட்டுக்குள்ள உதிர்ந்துடும் அப்போ வந்து ஏன் பிள்ளைங்க தெரியாம இருந்து சாப்பிட கூடாது இல்லவா அதனால நான் காலையில தொழுத உடனே முதல்ல போய் என்னென்ன படம் எல்லாம் உழுந்துருக்குறதோ கீழே விழுந்து கிடக்குறதோ அதெல்லாம் எடுத்து செய்வேன் நான் பக்கத்து வீட்டுல போட்டுட்டு போவேன் அதனால தான் சீக்கிரமா போறேன் அப்படிங்கிறான் ஆஹ் இவ்வளவு ஒரு ஒரு நல்ல முறையிலேயே அந்த அண்டை வீட்டாருடைய உரிமையை பாதுகாக்கிறாரு பாருங்க நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம் இன்னைக்கு இன்னைக்கு என்ன இருக்குது இப்ப உன் மரணம் நீ ஒழுங்கா வளர்க்கணும் அது எங்க வீட்டுல எல்லாம் வந்து விழுது அப்ப எங்களுக்கு இறைவனே தர்றாங்க அப்படின்னு சட்டம் பேசக்கூடிய நிலைமையை நம்ம இன்னைக்கு பாக்குறோம் ஆக அன்பான சகோதர சகோதரிகளே அந்த விட்டாருடைய உரிமையை நான் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கறதுல நபி தோடுகள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம் இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற வீடியோக்களை பார்க்க இஸ்லாம் டுடே தமிழ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பண்ணிடம் பிரஸ் பண்ணுங்க